பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசு ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் வாக்குறுதியில் திமுகவும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்திருந்தது. இந்நிலையில் ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆய்வு செய்து முடிவெடுக்கும் நோக்கில் மூணு பேர் கொண்ட குழுவை தமிழ்நாடு அரசு தற்போது அமைத்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியதாவது: கடந்த ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணு முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே வேளையில் ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நான்கு முதல் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் மாநில அரசு பணியாளர்களுக்கு தொடர்ந்து பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே தொடர அனுமதிக்கப்பட்டது. எனினும் மாநில அரசு பணியாளர்கள் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்பிருந்த திட்டத்தை செயல்படுத்திட வேண்டி தொடர்ந்து கோரிக்கைகள் விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒன்றிய அரசு பணியாளர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எனவே பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்திட அரசு முடிவு செய்துள்ளது. மாநில அரசின் நிதி நிலையினையும் பணியாளர்களின் ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த தக்க உரிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையினை அரசிற்கு அளித்திட கீழ்காணும் அதிகாரிகள் அடங்கிய குழு ஒன்றை அமைத்து ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவது பார்த்தீங்கன்னா சுகன்தீப் சிங் பேடி, கூடுதல் தலைமைச் செயலாளர், ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை. இரண்டாவது டாக்டர் கே ஆர் சண்முகம், முன்னாள் இயக்குனர், மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ். மூன்றாவது பிரதீக் தயாள், துணை செயலாளர், வரவு செலவு நிதித்துறை உறுப்பினர் செயலர். இக்குழு தனது விரிவான அறிக்கை மற்றும் ஒன்பது மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.